அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சூர்யா. எனக்கு இப்போ 26 வயது ஆகிறது. நான் நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்த வேட்டைக்காரனிருப்பு சடையன்காடு பகுதியில் வசித்து வருகிறேன். என்னுடைய கணவனின் பெயர் தேவேந்திரன். அவருக்கு 47 வயதாகிறது. எனக்கோ 26 வயது தான் ஆகிறது. எனக்கும் என் கணவனுக்கும் கிட்டத்தட்ட 21 வயது வித்தியாசம். என்னுடைய கணவனான தேவேந்திரன் திமுகவை சேர்ந்தவர். இவர் கீழையூர் ஒன்றிய கவுன்சிலராகவும் இருந்தார். என் கணவன் மு.க. ஸ்டாலினெல்லாம் நேரில் சந்தித்து அவருடன் புகைப்படங்களெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறார். என்னதான் என் கணவன் கவுன்சிலராக இருந்தாலும் கெத்தாக ஊரில் சுற்றி திரிந்தாலும் எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. நான் வசிக்கும் பகுதியை சேர்ந்தவர்தான் இன்ஜினியரான சந்திரசேகர். அவருக்கு 32 வயதாகிறது. சந்திரசேகர் எங்களுடைய வீட்டில் சுமார் 15 ஆண்டுகளாக வேலை பார்த்து வருகிறார். எனக்கும் என் கணவனுக்கும் 21 வயது வித்தியாசம் என்பதால் 32 வயதான சந்திரசேகருடன் நான் அதிகமாக பேசி பழகி வந்தேன். ஒரு கட்டத்தில் அந்த பழக்கமானது எங்களுக்குள் காதலாக மாறியது. என் கணவன் அடிக்கடி வெளியே சென்ற பிறகு நானும் சந்திரசேகரனும் உல்லாசமாக இருந்து வந்தோம். எனக்கும் என் கணவனுக்கும் அதிகமான வயது வித்தியாசம் இருப்பதால் எனக்கு என்னுடைய உடல் தேவைக்காக நான் சந்திரசேகரனுடன் நெருங்கி பழகி வந்தேன். எங்களுடைய உறவு யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு நாங்கள் ரகசியமாக உல்லாசம் அனுபவித்து வந்தோம். சந்திரசேகரனும் எங்களுடைய வீட்டில் வேலை செய்து வந்ததால் எங்களுக்குள் இருந்த இந்த உறவு யாருக்கும் தெரியவில்லை. யாருக்கும் கடுகளவு கூட சந்தேகமும் வரவில்லை. ஏன் இந்த விவகாரம் என்னுடைய கணவனுக்கு கூட தெரியாது. நானும் சந்திரசேகரனும் அடிக்கடி உல்லாசமாக இருக்கும்போதெல்லாம் பேசிக்கொள்வோம். நம்முடைய தகாத உறவு உன் கணவனுக்கு தெரிந்து ஒருவேளை அவர் இதற்கு இடையூறாக இருந்துவிட்டால் நாம் இருவரும் சேர்ந்து அவரை கொலை செய்து விடுவோம் எனவெல்லாம் நாங்கள் பேசிக்கொண்டு இருப்போம். ஆனால் எங்களுடைய விவகாரமோ என் கணவனுக்கு தெரியாது. இதனால் நாங்கள் தினமும் உல்லாசமாக அனுபவித்து வந்தோம். இப்படியே நாட்கள் செல்ல திடீரென ஒரு நாள் என் கணவனுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது. அவரை அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தோம். அப்போது அவருக்கு மஞ்சக்காமலை இருப்பதாகவும் மேலும் அவருடைய கல்லீரல் பாதிக்கப்பட்டு இருப்பதாகவும் மருத்துவர்கள் அதிர்ச்சியான தகவலை சொன்னார்கள். அதன் பிறகு என்னுடைய கணவர் கொஞ்ச நாட்களாக ஆஸ்பத்திரியிலேயே தங்கிதான் சிகிச்சை பெற்று வந்தார். அவருடைய உறவினர்கள் எல்லாமே அவரை மருத்துவமனையில் வந்து பார்த்து சென்றனர். அந்த சமயத்தில் நானும் அவருடன் மருத்துவமனையிலேயே இருந்ததால் நான் என் காதலனான சந்திரசேகரனுடன் உல்லாசமாக இருக்க முடியாமல் தவித்தேன். சில நேரங்களில் என் கணவனை பார்க்க வரும் உறவினரை ஆஸ்பத்திரியில் கொஞ்சம் இருங்கள், நான் என்னுடைய வீட்டு வரைக்கும் போயிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நான் வீட்டுக்கு வந்து என் சந்திரசேகரனுடன் உல்லாசம் அனுபவித்தும் சென்றேன். அந்த சமயத்தில்தான் நானும் சந்திரசேகரனும் ஒரு முடிவு செய்தோம். தற்போது உன்னுடைய கணவனுக்கு உடல்நிலை சரியில்லாமலும் போனது. மஞ்சக்காமலை மற்றும் கல்லீரல் பாதிக்கப்பட்டதால் அவர் தொடர்ந்து சிகிச்சை எடுக்க வேண்டியும் உள்ளது. அதனால் இதையே நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உன் கணவனை கொலை செய்து விடலாம். அப்போதுதான் யாருக்கும் சந்தேகம் வராது என நாங்கள் முடிவு செய்தோம். அதற்காக சந்திரசேகர் எலிமருந்தை வாங்கி வந்து என்னிடம் கொடுத்தார்.
மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கணவரோ ஓரிரு நாட்களில் டிஸ்சார்ஜும் ஆனார். அதன் பிறகு ஓரிரு நாட்கள் வீட்டிலே தான் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு வந்தார். அதன் பிறகு மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை செய்வதும் ரெஸ்ட் எடுப்பதுமாகவே இருந்தார். அந்த சமயத்தில் தான் நான் மருத்துவமனையில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு ஒரு வாரத்திற்கு பிறகு அவருக்கு சாம்பாரில் அந்த எலிமருந்தை கலந்து கொடுத்தேன். ஏற்கனவே 10 நாட்களாக மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய அவருக்கு மீண்டும் உடல்நலம் பாதிக்கப்பட்டதால் யாருக்கும் எந்தவிதமான சந்தேகமும் வரவில்லை. என் கணவன் எலி மருந்தை கலந்த சாம்பாரை சாப்பிட்டதால் அவருக்கு மீண்டும் உடல்நலம் பாதிக்கப்பட்டது. உடனடியாக அவரை அழைத்து கொண்டு திருச்சியில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரியில் கொண்டு அனுமதித்தோம். அங்கு அவருடைய உடல்நிலை மேலும் மோசமடைந்தது. கடுமையான சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. கடுமையான சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஓரிரு நாட்களிலேயே என் கணவன் பரிதாபமாக இறந்து போயிட்டார். என் கணவர் உடல்நலம் ஏற்கனவே பாதிக்கப்பட்டு இருந்தது. அதே போல தற்போதும் உடல்நலம் பாதிக்கப்பட்டு 2 நாட்கள் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை எடுத்து அவர் இறந்ததால் என் மீது யாருக்கும் எந்தவிதமான சந்தேகமும் வரவில்லை. அதனால் காலையில் இருந்த என்னுடைய கணவனின் உடலையானது அன்று மாலையே தகனம் செய்துவிட்டனர். அதாவது என்னுடைய கணவனின் உடலை எரித்து விட்டனர். இது எனக்கு மேலும் சாதகமாக அமைந்துவிட்டது. ஒருவேளை புதைத்திருந்தால் கூட சந்தேகம் ஏற்பட்டு பிறகு தோண்டி எடுத்து கூட பிரேத பரிசோதனை செய்திருக்கலாம். ஆனால் என் மீது சந்தேகம் இல்லாததால் அவர்கள் எரித்து விட்டார்கள். இதனால் என்னுடைய கணவனுக்கு நான் எலிமருந்து கொடுத்து சாகடித்த விஷயம் இனி யாருக்குமே தெரியாது என நான் சந்தோஷப்பட்டேன். அதன் பிறகு துக்கம் விசாரிப்பதற்காக என்னுடைய வீட்டிற்கு பல பேர் வந்து போய் கொண்டிருந்தார்கள். இப்படியே 2 வாரம் சென்றது. அதுவரை என்னுடைய காதலனான சந்திரசேகரனிடம் நான் எதுவும் பேசாமல் தான் இருந்தேன். 2 வாரத்திற்கு பிறகு அவனுடன் பேச வேண்டும் என எனக்கு தோன்றியது. அதனால் வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் என்னுடைய காதலனான சந்திரசேகரனுக்கு ஃபோன் செய்து நான் பேசி கொண்டிருந்தேன். அப்போது நானும் அவரும் எங்களுடைய திட்டம் சக்சஸ் ஆனதை பற்றியும் எங்கள் மீது யாருக்கும் சந்தேகம் வரவில்லை என்பதை பற்றியும் பேசி நாங்கள் சிரித்து கொண்டு இருந்தோம். கச்சிதமாக இந்த திட்டத்தை நிறைவேற்றி விட்டோம் என நாங்கள் சிரித்து பேசி கொண்டிருந்தோம். அப்போது எதிர்பாராத விதமாக என்னுடைய வீட்டுக்கு என்னுடைய கணவனின் உறவினரான சதீஷ் கண்ணா வந்திருக்கிறார். அவர் துக்கம் விசாரிப்பதற்காகவும் எனக்கு ஆறுதல் சொல்வதற்காகவும் வந்திருக்கிறார். ஆனால் நானோ ஃபோனில் யாருடனோ சிரித்து பேசி கொண்டிருந்தேன். இதனை பார்த்த அவர் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். உடனடியாக அவர் என் கணவனின் உறவினர்களிடம் இது குறித்து தெரிவித்திருக்கிறார். என்னடா அது, கணவன் இறந்து 2 வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே அவன் பொண்டாட்டி யார்கிட்டயோ சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்கா, எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரலையே என என்னுடைய உறவினரான சதீஷ் கண்ணா என் கணவனின் உறவினரிடம் தெரிவித்திருக்கிறார். அவர்களுக்கும் அதன் பிறகுதான் சந்தேகம் ஏற்பட்டது. அதனால் எனக்கே தெரியாமல் என்னுடைய ஃபோனை ரகசியமாக எடுத்து பார்த்திருக்கிறார்கள். அதில் நான் என் வீட்டில் 15 ஆண்டுகளாக வேலை செய்த என்ஜினியரான சந்திரசேகரன் என்பவருடன் தான் பேசியதை அவர்கள் தெரிந்து கொண்டனர். அதன் பிறகு சந்திரசேகரனை அவர்கள் சுற்றி வளைத்து ரகசியமான ஒரு இடத்திற்கு அழைத்து சென்று அவரிடம் விசாரித்திருக்கிறார்கள். ஆனால் அப்போதும் கூட சந்திரசேகரன் எதுவும் சொல்லவில்லை. இவன் எதையோ ஒன்று மறைக்கிறான், பேசாமல் இவனை போலீசிடம் பிடித்து கொண்டு விடலாம் என அவனை போலீசாரிடம் சந்திரசேகரனை என்னுடைய கணவனின் உறவினர்கள் போலீசாரிடம் ஒப்படைத்தனர்.
அதன் பிறகு சந்திரசேகரனை காவல் நிலையத்தில் வைத்து போலீசார் தங்கள் பாணியில் விசாரணையை துவங்கியதுமே பயந்து போன சந்திரசேகரன் அனைத்து உண்மைகளையும் போலீசாரிடம் தெரிவித்து விட்டான். என் முதலாளியின் மனைவியான சந்திரசேகரின் மனைவியான சூர்யாவுக்கும் அவருக்கும் அதிக வயது வித்தியாசம் என்பதால் என்னுடன் நெருங்கி பழகினார். அதன் பிறகு அது எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. என்னுடன் அவர் அடிக்கடி தனிமையில் இருந்து வந்தார். ஒரு கட்டத்தில் நானும் அவருடன் தனிமையில் இருக்கவும் ஆரம்பித்தேன். அதன் பிறகு எங்களுடைய தகாத உறவு நீடித்தது. இதனால் எங்களுக்கு இடையராக இருக்கும் எங்களுடைய முதலாளியை கொலை செய்ய நாங்கள் திட்டமிட்டோம். ஏற்கனவே அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்ததால் இந்த சமயத்தில் அவரை கொலை செய்தால் யாருக்கும் எந்த விதமான சந்தேகம் வராது என்பதற்காக நான் எலி மருந்தை வாங்கி கொடுத்தேன். அவரும் அந்த எலி மருந்தை அவர் சாப்பிடும் சாம்பாரில் கலந்து கொடுத்து விட்டார். அதன் காரணமாக அவர் மீண்டும் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி இறந்துவிட்டார். அவர் ஏற்கனவே உடல்நலம் பாதிக்கப்பட்டதால் எங்கள் மீது யாருக்கும் சந்தேகம் வரவில்லை. அவருடைய உடலையும் எரித்து விட்டார்கள். இனி நாங்கள் தப்பித்து விட்டோம் என நினைத்தோம். ஆனால் இந்த போன் உரையாடல் எங்களை மாட்டிவிட்டது என சந்திரசேகர் பரபரப்பான வாக்குமூலத்தை போலீசாரிடம் தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து போலீசார் இந்த மர்மமான மரண வழக்கை கொலை வழக்காக மாற்றி அதிரடியாக சூர்யாவையும் கைது செய்தனர். விசாரணைக்கு பிறகு குற்றவாளிகள் இருவரையுமே வேதாரண்யம் மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர் போலீசார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சூர்யாவை திருச்சி மகளிர் சிறையிலும் சந்திரசேகரனை சீர்காழி கிளை சிறையிலும் அடைக்க உத்தரவிட்டுள்ளார். நான் வேலைக்காரனுடன் ஏற்பட்ட இந்த திருமணத்தை மீறிய உறவால் கட்டிய கணவனையே விஷம் வைத்து கொலை செய்துவிட்டு நான் ஆடிய இந்த நாடகமானது என் கிராம மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.